தேவி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. தாரா வந்து ஒரு இடத்துக்கு வந்து போகிறாங்க. எப்படி இருந்தாலும் என் பையனை வந்து கண்டுபிடிச்சே ஆகணும், அப்போ தான் நான் நினச்சதெல்லாம் சாதிக்க முடியும்னு தாரா வந்து யோசிக்கிறப்ப, இவங்க தாராவாச்சே, நம்ம துர்கா ஆல்ரெடி சொல்லிட்டு தானே போயிருக்காங்க அப்படின்னு அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த வெள்ளை கலர் கோட் போட்டவங்க எப்படி இருந்தாலும் இவங்க கிட்டேருந்து நம்ம தாரா சொன்ன விஷயத்தை வந்து நிறைவேற்றாமல் இருக்கணும், அதுக்கு என்ன பண்ணணுங்கிற மாதிரி சொன்னோன்னே கேஷுவலாக அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. மேடம் நீங்கள் யார், ஏன் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க, நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே உடனே அவங்க வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இல்லைம்மா இங்கே சும்மா வந்து கேஷுவலாக வந்தேன், இங்கெல்லாம் வரக்கூடாதுமா, நீங்கள் போய் உட்காருங்க, நீங்கள் யாரை பார்க்க வந்திருக்கீங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல கேட்ட உடனே உடனே சரிம்மா நான் போய் உட்காடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்றதுக்காக வராங்க. அந்த ரூம்குள்ளே சூர்யாவை பார்த்துட்டாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல மாரியோட ஹஸ்பண்டை வந்து பார்க்குறதுக்காக போகிறாங்க. அப்பாடா சூர்யா இங்கே தான் இருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறப்ப அவரோட மூஞ்சி வந்து நல்லாவே தெரியுது. இன்னொரு பக்கம் நம்ம தாரா அந்த ரூம் கதவை திறக்கிறாங்க. திறந்தோன்னே மேடம் நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்களுக்கே சுத்தமாக வந்து ஒன்றும் புரியல. அப்படியே கேஷுவலாக வந்து பார்க்குறாங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, இப்போ இவங்க மட்டும் பார்த்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இவங்க நினச்ச காரியத்தை வந்து சாதிச்சிருவாங்களே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரியாமல் வந்து யோசிச்சு அவரோட ஃப்ரெண்டு அந்த இடத்துல வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. மேடம் என்ன ஆச்சு, நான் தான் இப்போ உங்களை அங்கே உட்கார சொன்னேன்ல அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா எனக்கு சில பல சந்தேகம் இருக்குது, அதனால தான் கேட்கலான்னு வந்தேன்னொன்னே இவங்க கிட்டக்க வந்து நிற்கிறாங்க. கீழே குனிஞ்சு பார்த்தா சூர்யா இருக்கிறது நல்லாவே தெரிஞ்சிடும். ஆனால் அந்த இடத்துல அவங்க பார்க்கும்போது கரெக்டாக சூர்யா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன வேணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கெல்லாம் வரக்கூடாது மேடம், போய் நீங்கள் போய் உட்காருங்கன்னொன்னே எதுவாக இருந்தாலும் வெளியில் போய் பேசிக்கலாம், அப்புறம் இவர் ஏஞ்சிட்டாருன்னா கஷ்டமாயிடுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கரெக்டாக வந்து தாரா பார்க்கலான்னு இருக்கிறப்ப ஸ்க்ரீனை வந்து கவர் பண்ணி மாஸ் பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல துர்காவோட ஃப்ரெண்டு கதவை சாத்திட்டு அப்படியே வந்து இந்த பக்கம் வந்து நிற்கிறாங்க. வந்து நின்னோன்னே, இப்போ சொல்லுங்கள் உங்களுக்கு என்ன வேணும், நீங்கள் கேட்குற ஆள் இங்கே இல்லவே இல்லை. இல்லை எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இங்கே இருக்காரான்னு கேட்கலான் தான் வந்தேன். மேடம் அது எப்படி மேடம் எனக்கு தெரியும், அதெல்லாம் எனக்கு தெரியாது, எதுவாக இருந்தாலும் நீங்கள் கீழே போய் கேட்டால் தான் சொல்லுவாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அந்த இடத்துல அப்பாடா இப்போதைக்கு தப்பிச்சாச்சு. ஆனால் இவங்களுக்கு ஒரு வாட்டி இங்கே வந்துட்டாங்கன்னா சந்தேகம் வரும்னு கரெக்டாக வந்து துர்கா வேற சொல்லியிருக்கா, எப்படி சொல்லி சமாளிக்க போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப அந்த சித்தர் சொன்ன சாலையில் அப்படியே போய்கிட்டே இருக்காங்க. ரெண்டு மூணு பாதம் வந்து போய்கிட்டே இருக்குது. அவங்க நிழலில் தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ஆனால் என்ன பண்ணுறதுன்னா இந்த காட்டுக்குள்ளே நிழல் வந்து ஏமாத்துங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க நம்ம பத்மா பாட்டி. இருப்பினும் அந்த இடத்துல சரியாக வந்து கவனிக்காமல் அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே போகும்போது, என்னது இங்கே ரெண்டு பாதை இருக்குது, இவ்வளோ நேரம் நம்ம ஒத்தடி பாதையில் வந்தோம், அதனால் பிரச்சனை இல்லை, இங்கே வந்தால் மட்டும் நிழல் என்ன இங்கே வந்து நிற்கிதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம துர்கா யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஆப்போசிட்டில் ஒரு மரம் வந்து நிற்கிது. அந்த மரத்தோட நிழல் கரெக்டாக வந்து அங்கே இருக்குது. ஆனால் நம்மளோட நிழல் தான் இங்கேயும் அங்கேயும் வந்து மாறிக்கிட்டு இருக்குது. அப்போனா இந்த நிழலை ஃபாலோ பண்ணால் சரி வராது, மரத்தோட நிழலை ஃபாலோ பண்ணி தான் நம்ம இங்கேருந்து போகணுங்கிற மாதிரி அருமையாக வந்து யோசிக்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படியே வந்து அந்த நிழலை வந்து ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சூர்யா இருக்கிற இடத்துக்கு யாரும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே வந்து போகிறாங்க. நம்ம தாரா வந்து கேஷுவலாக வந்து உட்காடுறாங்க. என்னது அவங்க பேசுனதெல்லாம் பார்த்தா எனக்கு கொஞ்சம் லைட்டாக பாட்டமாக இருக்கிற மாதிரி தானே தெரிஞ்சிச்சு. அவங்க நம்மக்கிட்ட பேசுகிறத ஏன் அப்படியெல்லாம் அவங்க சொல்லணும்? ஒருவேளை நம்ம அங்கே வரக்கூடாதுன்னா இல்லை அவங்க யாரையாவது வந்து மறைச்சி வைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது கேஷுவலாக வந்து கேட்டுட்ருக்காங்க. அந்த இடத்துல மேடம் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி இன்னொருத்தவங்க வந்து கேட்குறாங்க. இல்லை இவர் இந்த இடத்துல இருக்காரான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே தூரத்துலேருந்து அந்த வெள்ளை கலர் கோட் போட்டவங்க துர்காவோட ஃப்ரெண்ட் இருக்காங்களே அவங்க வந்து சொல்லக்கூடாதுன்னு தலையாட்டிடுறாங்க. இந்த விஷயத்தை வந்து திரும்பி பார்த்து கவனிக்கலான் இருக்கிறப்ப அவங்க வந்து ஃபைலை வந்து பார்க்குற மாதிரி நடிக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னது யாரோ ஒருத்தவங்க ஃபைல் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னோன்னே டக்குன்னு அவங்க வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. எதுவும் சொல்லிடாதனோடனே இல்லை மேடம் எங்களுக்கு சரியாக வந்து தெரியல. உடனே பக்கத்தில் இருக்கிற ஒருத்தவங்களை வந்து கூப்பிட்றாங்க. இவங்களை நீ பார்த்துருக்கியாங்கிற மாதிரி அந்த சிஸ்டர் வந்து கேட்குறாங்க. இல்லைங்கிற மாதிரி சொல்ல சொல்கிறாங்க. இல்லை மேடம் இவர் இங்கே இருக்கிற மாதிரி தெரியல, நான் தான் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே அப்பாடாங்கிற மாதிரி பெருமூச்சு விட்றாங்க. அந்த இடத்துல துர்காவோட ஃப்ரெண்டு என்னென்னமோ சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. இருப்பினும் நம்ம தாராக்கு சந்தேகம் வருது. என்னது எல்லாரும் வந்து ஒரே மாதிரி சொல்கிறாங்க, சொல்லி வச்ச மாதிரி சொல்கிறாங்களா, இல்லை உண்மையிலேயே நம்ம இங்கே தப்பான இடத்துல வந்து தேடிக்கிட்டு இருக்கோமா அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணுறாங்க. அந்த இடத்துல நம்ம தாரா ஒரு பக்கம் அந்த நிழலை ஃபாலோ பண்ணிவிட்டு மாதம் வந்து துர்கா மாட்டு நடந்து வந்து போய்கிட்டே இருக்காங்க. வந்து காட்டுறாங்க. போ போ நம்பிக்கையோடு போ, நம்பிக்கையை மட்டும் என்றைக்கு வந்து விட்டுறக்கூடாது, அந்த நம்பிக்கையை தான் உன்னை காப்பாற்ற போகுது அப்படின்னு சொல்லி அந்த சாமியார் வந்து கியூட்டாக அழகாக வந்து சிரிக்கிற மாதிரி காட்டி எபிசோட மாதம் வந்து முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.